ரெண்டாரையா ரெண்டாரே
யார் இங்க தண்டமாக்கிறான்? தண்ட தண்டன்னு கத்திங்கிறீங்க.
நான் முதல்ல என்ன சொன்னேன்? நான் தெலுங்குக்காரன்னு சொன்னேன்.
என்ன சொல்ற?
ஆ, தமிழ வணக்கம் ஐயா வணக்கம்ன்றது.
ஏண்டா ஓ தெலுங்குல தண்டன்னா நீ ஆந்திரா இருக்கிறியா தமிழ்நாட்டுல இருக்கிறியா?
நான் தமிழ்நாடு ஆந்திரா ரெண்டு இடத்து இருப்பேன்.
ஏ கிராஸ் இருப்ப. ஏ
ஆ, எங்கள் அப்பா வந்து பெருமாள் கும்பிடுவார், எங்கள் அம்மா வந்து இயேசு கும்பிடுவோம்.
பெருமாள் கும்பிடுவாரு. டே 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 இது என்ன இது என்னடா முறை கம்யூனிட்டி?
லவ் மேரேஜ் சொல்றது கேளு.
ஏ ஏ
பெருமாள் கும்பிட்டா எங்கள் அம்மா அடிக்கும்,
ஏன்டா அந்த சாமி கும்பிடுறேன்னு?
ஆ இயேசுநாதர் கும்பிட்டா எங்கள் அப்பாவை அடிப்பார்.
ஏ அடிப்பாரு.
அதனால ஆலிலோய கோயிந்தான்னு கும்பிட்டுறது நான் பாதம் இல்லாத ஆலிலோய கோயிந்தா ரெண்டு சாமி ஒன்னா சேர்த்து கும்பிடுறது ஆலிலோய கோயிந்தா.
ஏ எந்த சாமி? அது என்ன சாமி அது? அலோலைய சாமி. ஆலவே கோவிந்தா.
சரியா? எப்படி உங்க அம்மா?
எங்க அம்மா வந்து கிறிஸ்டினு,
மேரி மாதா.
உங்க அம்மா கிறிஸ்டினு, ஏசுநாதர் கும்பிடுறாங்க.
இயேசுநாதர் கும்பிடும். சொத்துனையா சொத்துனையான்னு
டேய் சோத்திர சோத்திர ஆண்டவரே,
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஆ அப்படின்னும்.
அலேலுயா சோத்திர ஆண்டவரே.
எங்க அப்பா வெங்கடேஷ் பெருமாள் பனிக்கறி சாப்பிடு பனிக்கறி சாப்பிடுன்னு.
ஆ வேண்டேஸ்வரர். டேய் பலப்பட்ட கம்யூனிட்டி பன்னிக்கறியை சாப்பிடுவாங்க வேண்டேஸ்வரர். கோவிந்தா கோவிந்தா வடக்கு மலையானே.
அது கூட பெருமாள் யாரு பெரியாண்டவன் யாரு சொல்லிட்டு உள்ள போயிடலாம்.
யாரு பெரிய ஆண்டவர்?
பட்டை உச்சி போடுவோம். பெரியாண்டவன் யாரு பெருமாள் யாரு?
எல்லாம் ஆண்டவன் தான்டா, எல்லாம்.
ஆடாங்க.
ஏய்
அவனை ஒரே ஆடு அடிக்க முடியாது.
ஏய், இப்படி நில்லு, அப்படியே நில்லு.
என்ன
போனா மேலே அடிப்பேன், அப்படியே நில்லு. இதுக்கு விளக்குன்னு சொல்லிட்டு உள்ள போறேன்.
டேய் வயசுக்கு இருந்தா கூட வயிட் வயசுக்கு வயசுக்கு இருந்தா கூட வயிட்டுக்குன்னா மரியாதை கொடுறா டேய்.
வயசுக்கு
காரி மிஞ்சின போடுறா. அதனால நான் என்ன பண்றது, இவங்க என்ன அடிப்பாங்க என்ன, நம்ம என்னடா அப்படி வர்றது, ஆ அப்பா அடிக்கிறாரு, அதனால ரெண்டு சேர்த்து கும்பிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிறேன்.
ஏ ஏ ஏ ஏன்னா பெருமாள் கும்பிட்டா அம்மா அடிக்கிறாங்க, மாதா கும்பிட்டா அப்பா அடிக்கிறாரு. அதனால ஏ ஏ டேய் அதே அதே சொல்றேன்.
ஆளிலோய கோயிந்தான்.
டேய் அது வேண்டாம், அது உங்க வீட்டுல கும்பிட்டுக்க.
ம், யாரு?
இப்ப யார் வந்திருக்கா தெரியுமா? மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன்.
மேகராஜன்.
அவர் மகனாக வரக்கூடிய இடிமன் வந்திருக்காங்க.
ஆமா, இதுக்கு எவ்வளவு வாங்குறாரா?
அவர் வந்தனம் செய்யணும். அவர் கேளு.
சரி, அவர் வதஞ்சான் எப்படி செய்யணும் சொல்லு.
ஆமா, ராஜா திராஜே ராஜுவா ரெண்டு நீ மட்டும் தாண்டு தாண்டு வச்சுக்கிறாங்க.
ராஜா ராஜ ராஜமகள நாமத்தை தாண்ட ராஜா அதிராஜ ராஜ மாத்தண்ட ராஜ உத்தண்ட ராஜ கோலாக
ராஜு ரெண்டு ராஜ கோலாகால. நான் சொல்ற மாதிரியே சொல்லிட்டு வா. ராஜா திராஜே ராஜுவா ரெண்டு ராஜு ரெண்டு ராஜ கோலாகால இன்னும் மேகலோகத்தை நீர் ஏடும் நேர்மையோடும் பரிமாறு செய்து வரக்கூடிய மேகராஜன்.
ராஜா அதிராஜ ராஜ மாத்தண்ட ராஜ உத்தண்ட ராஜா கோலாகால மேகலோகத்தை நீதியோடும் நேர்மையோடும் செய்து வரக்கூடிய ஆசீர்வாதம்.
அதோடு இடிக்கிற மன்னனுக்கு
அடலாடி இனி மன்னன்.
நீதான் சொன்ன இடிக்கிற மன்னன்.
டேய் இனி மன்னன்டா.
ஆ இடி மன்னனுக்கு
பரபரா.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
அந்த மிரட்டி உலகம் தன்னில் மிரட்டி
மண்ணால புகழ்கின்ற மனமுடி
அந்த தேவர் உலகில் வாழும்
அந்த வந்தே நீதோ வந்தே நீதோ அந்த ஹமோ
அந்த பாவை மின்னல் ஒளியை பறிவுடன்
வந்தே நீதோ வந்தே நீதோ
நல்லா இடமா பார்த்து போக மாட்டேங்கிறாங்க. ஏய் அந்த இடம் நல்லா இருக்கு.
மாதவா, அந்த தேவலோகத்தில் வாழக்கூடிய வருணதேவன் என்று சொல்லக்கூடிய மேகராஜன் யாரே?
மகாராஜா, ஏ மேகராஜன் நீங்க உலகத்திலே ஏ ஏ எட்டு ஏ
உலகத்திலே ஆண்டவன் எனக்கிட்ட கட்டளை திசையோ நான்கு, திக்கோ எட்டு, அஸ்ததிக்கு பாலர்கள் யாவற்றமான பெயர்களுக்கும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஈரம்பு எண்ணூத்தி எண்பத்தி நான்கு ஜீவராசிகளும் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ஆதிமாயன் எனக்கிட்ட கட்டளை.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
மாதத்திற்கு மும்மாறி, ஆமாம், தர்ம தேவதையை நல்லாட்சியிலே வைப்பவனுக்கு சிறந்த மழையும், யார் யாருக்கு எந்த விதமாக எந்தெந்த நாட்டிலே எப்படியெல்லாம் மழை பெய்ய வேண்டும்.
மாதத்துக்கு மும்மாறி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ பா பா பெரியவரா பெரியவரா.
துஷ்டர்
ஏ
துஷ்டர் வாழக்கூடிய இடத்திற்கு
என்ன லோலி சிவ போயிதுப்பா?
மாமா கொஞ்ச நேரம் கம்பெனி
ஆ ஆ ஏ ஏ
துஷ்டன் வாழும் இடங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் மழை பெய்யக்கூடாது.
ஏ ஆமா, இஷ்டமில்லாத மழை பெய்யக்கூடாது.
எப்படி? துஷ்டர் வாழும் இடங்களுக்கு இஷ்டமில்லாமல் மழை பெய்யக்கூடாது.
ஏ பெய்யக்கூடாது.
எனக்கு எத்தனையோ கட்டிலிருக்கிறார்கள், இட்டிருக்கிறார்கள்.
ஏ ஏ
அத்தடிக்கு பலர்கள் சொன்ன திக்கு திசை அனைத்துமே குளிர்ச்சியோடு இருக்க வேண்டும்.
ஏ ஏ ஏ குளிச்சோடு இருக்கணும்.
அனைத்தும் குளிர்ச்சியோடு இருக்க வேண்டும்.
ஏ ஏ
நாட்டு மக்கள் கடவுளை பற்றி பெருமையாக பேச வேண்டும்.
நிதானமா பேசு.
ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
இதற்கெல்லாம் சிறந்ததோர் தலைவனாக வருணதேவன் என்று சொல்லி எனக்கு பெயர் சுட்டிருக்கிறார்கள். களிமேகம், செம்மேகம், இப்படி பலவிதமான மேகங்களை எல்லாம் ஒன்றாக கூட்டி மழை பெய்ய வேண்டும். மிச்சமாக பேஞ்சு போதுன்னா அதிகமாக ஒரு இடத்துல வெள்ளம் போதுன்னா இந்த கருமேகம் செம்மேகம் ஒன்றோடு ஒன்று உராயும் போது யார் யாருக்கு எந்த வேலை செய்யறதுன்னு தெரியாது.
ஏ ஏ ஏ ஏ ஏ எந்த வேலை செய்யறேன்னு தெரியாது.
யார் யாருக்கு? ஆமா, நம்ம இங்க பேயடா என்னடா இன்னும் ரத்தம் பிடிச்சி ஒரு மழை பெய்யறாங்க.
மகாராஜா மகாராஜா
ஆனா உன் ஊர்ல ரெண்டு ரெண்டு தான் முடியும்.
மகாராஜா மகாராஜா, நேற்று நான் இப்போ அந்த கல்யாண பேஞ்சா என்ன பேயாதுன்ட்டாங்க.
ம், என்னத்த
நீ தானே சொன்ன பேஞ்சா எப்படி பேயாது, கல்யாண பேஞ்ச வேணான்ட்டாங்க.
ஏய் மூத்திரம் பெய்யதா இல்லை
நீ நீ பேய நீ பேஞ்சா நான் கம்முனுக்கல.
என்ன கம்மு இல்லை பெயர் எப்ப நீ இருக்க மாட்டே வெளியே, எங்க போய் போறீங்களோ தெரியாது.
நீ பேயிற மேல இருந்து. ஆ இல்லை இல்லை, அப்போ நனீர் மென்னா அப்போ நனீர் மென்னா.
நனி ஏன் நினைக்கிற?
ஆ ஏ
நாட்டில் மழை அதிகமாக மழை பெய்யும் நேரம் மனுஷனுக்கு ஆகாது என்று சொல்லி காற்று, இடி, மின்னல், மழை எத்தனையும் ஆவேசமாக வரும்போது நாட்டு மக்கள் வறட்சியாக இருக்கிறார்.
ஏ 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
அந்த நேரம் அந்த இடத்துல வந்து ஆவேசமா வருவான்.
ஏ நீங்க ஆ ஆ
யாரு? என் குடும்பத்தை சார்ந்தவர்கள். என்னுடைய பெயரோ மேகராஜன், என் மனைவியோ மேகலா தேவி, என் மகளோ மின்னலொளி, மகனோ அதாவது என்னுடைய மகன் இடிமன்னன்.
ஆ மேகராஜன். ஏ மேகலாதேவி, ஆ மின்னலொலி, ஆ ஆ இடிமன்னன், ஆ ஆ
அனைவரும் ஒரு ஆபத்து ஒரு வறட்சியோடு இருக்கும்போது ஆவேசமாக வரக்கூடிய நேரம் எல்லாம் வெளியே இருக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நன்னீர் அப்படி தவறுகள் நடக்கும் இடத்தில் அனைத்தையும் கண்டித்து நாட்டு மக்களும் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ
உலகத்திலே வாழக்கூடிய ஈயரும்பு கடைக்கண் எண்பத்தி ஒன்பது சிவராட்சிகளும் பிழைக்க வேண்டும் எனக்கு கட்டளை.
ஆ கட்டளை இருக்கு.
அப்படி இருக்க நாட்டை எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பது என் மகன் மேற்கொண்டு சொல்வார்கள்.
ஏ ஆ சரி, அப்படியே ஆகட்டுங்க.
இந்த சபைக்கு வந்திருப்பவன் இன்னார் இனியார் என்ற என்னுடைய அபிதானம்
ஏ ஏ ஆ ஆ நீங்க చెప్పుங்க ஐயா.
என்ன? என்னது? என்னடா இது?
மகாராஜா தெலுங்குக்காரன் செப்புங்கன்னா சொல்லுங்கன்னு அர்த்தம். ஆ
ஏய், இது எந்த நாடு?
இது மேகநாடு,
பேக- என்னது பேக நாடு?
மேகநாடு.
ஏய், அது இருக்கட்டும்.
ஆ
இப்ப நீ வந்திருக்கிறதே தேடா
பிலாஞ்சி, சி பிலாஞ்சி.
பிலாஞ்சி. அது எந்த மாநிலத்தில் இருக்குது?
அது திருவள்ளூர்.